கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு ஒரு தடவை தேவாலயத்திலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பொழுது பிதாவானவரை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார். அவர் ஜனங்களோடு இப்படி சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் அதனுடைய 28வது வார்த்தையிலே நாம் இப்படி காண்கிறோம். அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கே இருந்து வந்தேன் என்று அறிவீர்கள். நான் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள் என்று சொன்னார். என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவை அன்றைக்கு கூடியிருந்த ஜனங்களும் பிரதான ஆசாரியன்மாருக்கும் எல்லாருக்கும் தெரியும். எப்படி தெரியும் என்று சொன்னால், அவரை ஒரு யோசப்புக்கும் மரியைக்கும் பிறந்த ஒரு மகனாக அவர்களுக்கு தெரியும். இல்லை, அவர் நன்றாக உபதேசம் பண்ணுவார், பிணியாளுகளுக்கு விடுதல் கொடுக்கிறார், இதை பற்றியெல்லாம் தெரியும். ஆனால் அவர் எங்கே இருந்து வந்தார் என்றோ யார் அனுப்பினார் என்றோ அவர்கள் அறியாதிருந்தார்கள். இப்போ தேவன் சொல்லுகிறார்கள், என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர் என்று சொல்லுகிறார். நான் சுயமாய் இந்த உலகத்திலே வரவில்லை என்றும் இயேசு சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு சுயமாய் இந்த உலகத்திலே வராமல் தன்னுடைய பிதாவின் சித்தப்படிதான் இந்த உலகத்திலே வந்தார் என்று அன்றைய ஜனங்களோடு இயேசு சொல்லுகிறார். அப்போ அவர் என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர் என்று சொல்லும் பொழுது பிதாவான தேவனுக்கு சத்திய தேவன் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்துகிறார். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவை அறிந்த நாம் பிதாவான தெய்வம் உண்டு என்றும் பரிசுத்த ஆவியானவர் உண்டு என்றும் நாம் விசுவசிக்க வேண்டும். இயேசு ஒரு தடவை உபதேசம் பண்ணுகையில் சொன்னார், யாரும் என்னை கூடாமல் பிதாவினிடத்திற்கு செல்ல முடியாது, என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் என்று சொல்லுகிறார். இப்போ இயேசுவிலூட நமக்கு பிதாவானவரை அனுபவித்தறிய முடியும். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த வேளையிலே ஆண்டவர் இந்த செய்தியை கேட்டு உமது பிள்ளைகள் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. உம்மை விசுவசித்து நடக்கிற ஒரு தேவன் மக்கள் ஆண்டவரே, உம்மை அனுப்பின ஒரு சத்திய தேவன் உண்டு என்றும் ஆண்டவரே அவர் சத்தியமுள்ளவர் என்றும் நீதி உள்ளவர் என்றும் அறிந்து கொள்ளும்படியாய் ஒவ்வொருடைய இருதயங்களை நீர் திறந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.